அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வருகை என்று விழாக்குழு சார்பாக வரவேற்கின்றோம். சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தன்னம்பிக்கைக்கே தன்னம்பிக்கை கொடுக்கும் பேச்சாளர், அனைவரையும் தட்டி கொடுத்து உன்னால் முடியும் என்று தன்னுடைய சிறந்த வார்த்தைகளால் எப்பொழுதும் சீர்படுத்தும் சிந்தனையாளர், சிறந்த பண்பாளர், சிரித்த முகத்துடன் உன்னால் முடியும், உன் சிந்தனையே உன்னுடைய வழி என்கின்ற ஒரு மேற்கோளுடன் எங்களையெல்லாம் தன்னம்பிக்கையாளராக என்றுமே வழிநடத்தும் எங்களுடைய ஆசிரியர் மாண்புமிகு இலக்கிய ஆளுமை பேராசிரியர் முனைவர் ஜெயந்தஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்களை நாங்கள் விருது வழங்குவதில் பெருமை அடைகின்றோம். 35 ஆண்டு காலமான பேராசிரியர் பணி, புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் இருந்து ஆங்கிலத்தில் முனைவர் பட்டம், பாரதியார் பல்கலைக்கழகத்தில் இருந்து தமிழில் முனைவர் பட்டம், இந்திய நடுவண் மொழி ஆராய்ச்சியாளராக இவர் பல பணிகளை மேற்கொண்டுள்ளார். இவருடைய மொழிபெயர்ப்பானது திருக்குறள், பாரதியார் கவிதைகள், ஐங்குறுநூறு என்கின்ற வகையில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை திறத்தை காட்டுகிறது.
இங்கிலாந்திலும் ஸ்காட்லாந்திலும் சொல்லிலடங்கா பல நாடுகளுக்கு தன்னுடைய அரசினால் சிறப்பு அழைப்பாளராக இவர் இலங்கைக்கு சென்றுள்ளார். மனதில் உறுதி வேண்டும் என்கின்ற தன்னுடைய உறுதிமிக்க வார்த்தைகளை 330 தொலைக்காட்சி வாயிலாக இவர் மேற்கொண்டுள்ளார்.
முனைவர் மாபெரும் இலக்கிய ஆளுமை ஜெயந்த் ஸ்ரீ பாலகிருஷ்ணா அவர்களுக்கு விருது வழங்கும் காவல் கண்காணிப்பாளர் எங்கள் அன்புக்குரிய எல் பாலாஜி சரவணன் IPS அவர்களுக்கு சிறந்த முன்னாள் மாணவர் விருதினை வழங்குவதில் அரசு கலைக்கல்லூரி முன்னாள் மாணவர் சங்கம் பெருமிதமும் பெருமகிழ்ச்சியும் கொள்கிறது. திரு பாலாஜி சரவணன் அவர்களுக்கு சிறப்பு செய்ய கல்லூரி முதல்வர் அவர்களின் தலைவர், செயலாளர் மற்றும் முன்னாள் மாணவர் பொள்ளாச்சி சதீஷ் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவரை பற்றிய சிறு குறிப்புகளை தற்போது முனைவர் சர்மிளா பான் அவர்கள் வழங்குவார்கள். சதீஷ், முன்னாள் மாணவர் சதீஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அதாவது 10ஆம் வகுப்பில் மெரிட்டாக இவர் தேர்வாகியுள்ளார். சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் இவர் தேர்வாகியுள்ளார். பல புத்தகங்களை இவர் வெளியிட்டுள்ளார். இவர் டிஎஸ்பியாக தேர்வாகியுள்ளார். ட்ரெயின்டு போலீஸ் ஆபீசராக சென்னையிலிருந்து பல மாவட்டங்களுக்கு இவர் தன்னுடைய அயராத பணி.
மாணவர் சங்கம் வழங்கிய சிறந்த முன்னாள் மாணவர் விருதினை பெற்ற திரு பாலாஜி சரவணன் அவர்களின் மாமனாரும் இந்த கல்லூரியின் முன்னாள் மாணவர். 1969, 71, 72 ஆண்டுகளில் படித்தவர். அவருடைய குடும்பத்தார் சார்பாக விருது பெற்றவர்களை அவர் கௌரவிக்க விரும்புகிறார். அவர் முன்னாள் மாணவர் என்பதில் மாமனாரும் மருமகனும் முன்னாள் மாணவர்கள் என்பதில் நமக்கும் பெருமையே.
கல்வியில் சிறந்தவர், தன்னம்பிக்கையில் சிறந்தவர், சமூக பாதுகாப்பில் சிறந்தவர் என்று கூறுவதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
IPS அவர்களுக்கு முன்னாள் மாணவர் அவருடைய மாமனார் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். இது ஒரு மிக மகிழ்ச்சியான நிகழ்வு, எதிர்பாராத மகிழ்ச்சியான நிகழ்வு. இருவரும் முன்னாள் மாணவர்கள் என்பது நமக்கும் பெருமை, அவர்களுக்கும் பெருமை. உங்கள் கைதட்டல் உற்சாகம் இருந்து காணப்படுகிறது. பிரியாணி சுட சுட ரெடியா இருக்கு. ஆமா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஒரே கல்லூரி, இங்கே இருந்த சிறந்த ஆசிரியர்கள். அதுக்கு இன்னும் என்ற ஒரு ஆசிரியர் இங்கே இருக்கார், திரு மணியன். மணியன் எனக்கு ஆசிரியராக இருந்தார். அதனால் நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். இதுதான். அதனால் கவர்மெண்ட் ஆர்ட்ஸில் படித்து கவர்மெண்ட் ஒரு தப்பு வராது. ஒரு கண்ணாச கவிதாசன் சொல்ல.
யதார்த்தமா எல்லாம் மேலே இருக்கிறவங்களும் சரி, கீழே இருந்து சொல்லக்கூடியவங்க எல்லாம் பெரிய மனிதர்கள். நிறைய பேர் கீழே உட்காந்து வாழ்த்து சொல்லிட்டு இருக்கீங்க. உங்க முன்னால எங்களுக்கு ஒரு இந்த சிறப்பு செய்தல்ங்கிறது உண்மையாலுமே ஒரு பெரிய விஷயம். இந்த கல்லூரி மாணவன் அப்படிங்கிறத வந்து நான் அதிகமான நாள் படிச்சிருக்கேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நான் வந்து டிகிரி இங்கே படிக்கல, நான் டாக்டரேட் இங்கே பண்ணினேன். அதனால ஒரு 6-7 வருஷம் படிக்க வேண்டியதாக இருந்தது. ஸோ அதனால நான் அதிகமான நாட்கள் இங்கே இருந்திருக்கேன். என்னுடைய ப்ரொஃபஸர் யாருன்னா ப்ரொஃபஸர் நாகரத்னம்னு ஜியாகிரபி டிபார்ட்மெண்ட். ஸோ அவரு தான் என்ன டாக்டரேட் ஆக்கினவர் எனக்கு. ஸோ அதனால் அவருக்கு என்னுடைய அவரோட ஃபேமிலிக்கு என்னுடைய கல்லூரிக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்வுகள் எதை காட்டுதுன்னா, உண்மையாக இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது சில விஷயங்கள். ஈவன் எங்கள் மாமனார் இந்த காலேஜ் தாங்கிறத நான் மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணது இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான். அதனால இந்த நிகழ்வுகள் மூலியமா நம்ம எங்கிருந்து, நம்ம வேர்கள் எங்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. நம்ம எங்கிருந்து வந்தோம், கல்லூரிங்கிறது ஒரு அரசு கல்லூரி அவ்வளவுதானே அப்படின்னு நினைக்கக்கூடிய சிலர் அப்படி நினைக்கலாம். ஆனா அப்படி கிடையாது. எல்லா இடங்களிலும் அருமையான விதைகள் விதைக்கப்படுகிறது. நல்ல விதைகள், அந்த விதைகள் ஸோ நல்ல விதைகள் விதைக்கப்படுகிறது. அந்த விதைகளில் முளைத்தவங்க இங்க இருக்கக்கூடிய பெரியோர்கள் எல்லாருமே. ஸோ உங்க முன்னால நாங்க வாங்கினது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கிறது. பல வேடிக்கை மனிதரை போலே, பல வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. நன்றி, வணக்கம்.
வைய தலைமைக்கோள் என்பதற்கு இணங்க ஒரு சில நிமிடங்கள் நான் பேசிவிட்டு கிளம்புகிறேன் என்று எங்களுடைய நடிகர், தயாரிப்பாளர், எங்களுடைய அண்ணா டைரக்டர் சுந்தர் சி அவர்களின் சிறந்த ஃபேவரட் நடிகர் என்று போற்றப்படும் திரு விச்சு விஸ்வநாத் அண்ணா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இவருக்கு சிறப்பு செய்ய எங்களுடைய நிகழ்ச்சி தொகுப்பாளர் ரகுமான் அண்ணா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சாரி மேடம், ஏன்னா உடுமலைப்பேட்டை ஷூட்டிங் இருக்கிறதுனால அர்ஜென்ட்டாக கிளம்ப வேண்டியிருக்கு. நான் இந்த விழா கண்டிப்பாக வருவேன். நான் ராஜதுரை எல்லாத்துக்குமே சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக சத்யராஜ் சார்ட்ட கூட பேசினேன், சார் நீங்களாம் கண்டிப்பாக வரணும் முன்னாள் மாணவர்களுக்கு. முதல்ல அரசு கல்லூரி வாழ்க, அரசு முன்னாள் மாணவர் சங்கம் வாழ்க என்று கூறிக்கொண்டு முக்கியமாக ஒரு சில பேர்த்த சொல்லணும். ஏன்னா நான் எங்கள் 1978-81 படித்தேன். எங்கள் அப்பா வந்து ஒரு பெரிய காவல்துறை அதிகாரியாக இருந்தவர். இந்த காலேஜ் சேரும்போது எங்கே போனாலும் என்னையா நீ போய் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்த்துருக்க அப்படின்ற பேர் எங்கள் அப்பாட்ட அடிக்கடி சொல்லுவாங்க. எங்கள் அம்மா எந்த ஃபங்க்ஷன் போனாலும் என்ன உங்கள் பையனை போய் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் பேர் கேட்டாங்க. இப்போ முன்னாடி நிறைய பேர் பேசினாங்க அதை பற்றி, முக்கியமாக கோபாலகிருஷ்ணன் சார்லாம் பேசினாங்க அதை பற்றி. இந்த கல்லூரியில் படித்தவர்கள் வெற்றி மட்டும்தான் பெறுவார்கள். நான் வந்து உலகத்தில் பல ஊரில் சென்று பார்த்துருக்கேன். இந்த மேடையில் பார்க்கும்போது இவங்கெல்லாம் நம்ம காலேஜில் படித்தாங்களான்னு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய காவல்துறை அதிகாரிகள், பேச்சாளர்கள் அனைவரும் பெரிய பிஸ்னஸ் மேன். எங்கள் இண்டஸ்ட்ரியிலே நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா என்னை அறிமுகப்படுத்தியது இந்த கல்லூரியில் படித்த திரு மணிவண்ணன் சார் அவர்கள் தான் அப்படின்றத நான் ரொம்ப பெருமைப்படுறேன். முக்கியமாக ஒரு சில பேர் வந்து என்னை மோட்டிவேட் பண்ணி தான் கொண்டு வந்தாங்க. ஏன்னா ஒன்று சொன்ன 78-81 ரவுடிசம் அப்படின்ற இது வந்து இங்கே உண்மையிலே தலைவிரிச்சு ஆடிச்சு. அது இதோ முன்னால் இருக்கும் கிளமன் சாருக்கு தெரியும். அவர் தான் எங்களை முக்கியமாக காப்பாற்றி காப்பாற்றி அங்கங்கே கொண்டு போவார். முக்கியமாக சொன்ன என்னோடய ப்ரொஃபஸர் குருபரன் சாருக்கும், கவிஞர் மு மேத்தா, பாலசுப்ரமணியம் சார், திரு சூரியநாராயணன் சார், அப்போ இருந்து எங்களுடைய ஹேண்ட்ஸம் ப்ரொஃபஸர் அப்படின்னு இருக்கிற திரு கிளமன் சார், அவர் தான் எங்களுக்கு வந்து அடிக்கடி சார் இந்த காஸ்டியூம் எங்கே சார் தைக்கிறீங்க அப்படின்லாம் வந்து ரொம்ப கேட்டு கேட்டு அவர்கிட்ட பேசுவோம். நான் நேற்று ஃபோன் பண்ணேன், சார் நான் வரேன், நீங்கள் கண்டிப்பாக வரணும், உங்களை பார்க்கணும், உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு தேவை சார். ஏன்னா நான் இந்த அளவுக்கு வந்து நிற்கிறதுக்கு நீங்களாம் ஒரு முக்கியமான காரணம், வேறு யாருமே இல்லை. நான் ஒவ்வொரு மீட்டிங்லேயும் ஒவ்வொரு விழாவிலையும் கடைசியில் சொல்லுவேன், மாதா பிதா குரு நல்ல நண்பர்கள் அமைந்து விட்டால் இந்த மேடையில் யார் வேணாலும் வரலாம் என்று கூறி தயவுசெய்து வருஷம் வருஷம் நடத்துங்க. மேக்சிமம் நான் முடியிற அளவுக்கு நான் வருவேன். எந்த உதவி கேள்விப்பட்டாலும் எனக்கு தயவுசெய்து அணுகவும் கேட்டுக்கொண்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் seniors, super seniors, professors, principals, SP sir எல்லாத்துக்கும் வணக்கம். என் சர்வீஸில் நிறைய இடத்துல போய் சின்ன சின்ன அவார்ட்ஸு, கொஞ்சம் பெரிய அவார்டு அப்படியெல்லாம் வாங்கியிருக்கோம். பட் ஃபஸ்ட் டைம் வீட்டில் என்றைக்குமே மரியாதை இருக்காது. ஃபஸ்ட் டைமில் வீட்டில் கூப்பிட்டு மரியாதை பண்ண மாதிரி இருக்குது. I feel very proud. நம்ம வீட்டிலே நம்மளை மதித்து கூப்பிட்டது நாஸ்டாலஜிக்காக இருக்குது. இப்போ நாங்களே டை அடிச்சுட்டு எங்கே காட்டிக்கிறோம், நமக்கு வயசாயிருச்சு. இங்கே வந்து பார்த்தா நம்ம தான் வயசாக இருப்போம்னு நினச்சா சூப்பர் சீனியர்ஸ் எல்லாம் இருக்காங்க, 60s 70sன்னு.
ரொம்ப ஆச்சரியமாகவும் பெருமையாகவும் இருக்குது. They're still associated with the old association. நிறைய சாதிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் ஜெயச்சந்திரன் சாருக்கு சொல்லியிருக்கேன் ஒரு ரிக்வெஸ்ட்டு, ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து நம்ம பழைய மாணவர்கள் இப்போ இருக்கிற மாணவர்களோட திறமையை அதில் போடுங்க, நிறைய பேருக்கு பெரிய வாய்ப்பாக அமையும். ஏன்னா நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் கடித்த ஆயிரக்கணக்கான ஜோக்ஸ் படத்தில் வந்திருக்குது, அப்போல்லாம் நமக்கு மீடியம் ஒன்றும் இல்லை, இப்போ நிறைய மீடியம் இருக்குது. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அவ்வளோ திறமை இருக்கிற ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ வாய்ப்பு கொடுத்து கௌரவிச்சதுக்கு ஜெயச்சந்திரன் சாருக்கும் ஓல்டு அசோசியேஷன் அவங்களுக்கும் வந்து இருக்கிற எல்லாத்துக்கும் சரி, ஸ்பெஷலாக என் ஃப்ரெண்டு ஜெயக்குமார் அவன் தான் ரெஃபர் பண்ணான். ஸோ தனியாக அவனுக்கு என் ஃப்ரெண்டுக்கும் சொல்லிடுறேன். எல்லாத்துக்கும் thanks.
நம்பிக்கை பேச்சாளர் ஜெயஸ்ரீ பாலகிருஷ்ண அம்மா அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறும் ஏற்புரை வழங்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம்.
நீங்க கை தட்டலைன்னா 2 நிமிஷத்துல போயிடுவாங்க. கை தட்டுனீங்கன்னா இன்னொரு 10 வருஷத்துக்கு உற்சாகமா இருக்கிற மாதிரி பேச்சு இப்பவே கொடுத்துருவாங்க. எது பெஸ்ட் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.
வணக்கம். ஆசிரியர் ஒரு வணக்கம் இல்லாம போனது கிடையாது. ஒரு வணக்கம் சொல்லுங்க. வணக்கம். இந்த வணக்கம் எனக்கானது அல்ல. காலையில் ஒரு 10:45 இருந்து தொடங்கி மீண்டும் மீண்டும் எத்தனை பேரும் ஒரு வணக்கம் சொல்ல சொல்ல ஏற்றுக்கொண்டு மட்டும் இருந்தோம். திருப்பி வணக்கம் கொடுத்தே ஆகணும். பெரிய பெரிய நபர்கள்லாம் மேடையில் உட்கார்ந்துருக்காங்க. எனக்கு கைத்தட்டுறது அவ்வளோ சந்தோஷமான ஒரு மனது நிறைந்து நிறைந்து போகக்கூடிய ஒன்றாக இருக்கு. எத்தனை பேர் என்ன பார்த்தீங்கன்னு தெரியாது. பேசக்கூடிய அத்தனை பேரையும் நான் பார்த்து கொண்டே இருக்கேன். கை தொடர்ந்து தட்டி கொண்டே இருக்கிறேன். ஒரு ஹோம் கமிங் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. பிறந்த வீட்டுக்கு திரும்பி வருவது. பிறந்த வீடு கணிசமாக மாறி இருக்கு. இவ்வளவு பெரிய கட்டிடங்கள் இல்லாத காலத்தில் இங்கே படித்த பெண்மணி நான். ஆங்கில இலக்கியம், முதுகலை 2 ஆண்டுகள் 1978 80 வரை இங்கே படித்த காலகட்டம். அங்க இருக்கக்கூடிய ஒரு லேடிஸ் பிளாக் அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த பக்கம் எங்களுக்கு எப்பொழுதுமே பிடித்த ஒரு ஒத்தக்கால் மண்டபம் அப்படின்னு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காலோடு இருக்கக்கூடிய இந்த இடம். நான் என்னுடைய ஏற்புரையை சொல்லும் பொழுது மிகப்பெரிய நன்றி கடப்பாடு என்னுடைய ஆசிரியர்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டும். ப்ரொஃபசர் ஸ்ரீதரமூர்த்தி தான் எங்களுடைய ஹெச்ஓடியாக இருந்த காலகட்டம். ஆங்கிலத்துறை அப்படின்னா கண்டிப்பாகவே வித்தியாசமாக தெரியும். இங்கு உட்கார்ந்து இருந்த பொழுது விரல் விட்டு மீண்டும் மீண்டும் எண்ணி பார்த்து கொண்டிருந்தேன். மொத்தம் 20 பேர் இருந்தோம் வகுப்பில். 10 பெண்களும் 10 ஆண்களும். மூளையை மறுபடியும் மறுபடியும் கசக்கி பார்க்கிறேன். 19 பேர் தான் கணக்கில் வருகிறார்கள். அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், நானும் இருந்தேன், என்னையும் சேர்த்து பார்த்தா தானே 20 அப்படின்னு தோன்றியது. மனதுக்குள்ள அவ்வளவு அழகான நினைவுகள். மலரும் நினைவுகள் அப்படின்னா ஏதோ வாடி இருந்ததாகவும் மொட்டாக இருந்ததாகவும் உங்களுக்கு தோணும். மலர்ந்தே இருக்கக்கூடிய நினைவுகள். என்னுடைய காலகட்டத்தில் தான் ஓவியர் திரு ஜீவா அவர்கள் இங்கே இருந்திருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Maybe a couple of years senior to me, I do not know.
அங்க தமிழ்துறை இருக்கும். அந்த தமிழ்துறையில மு. மேத்தா அவர்களுடைய சோழ நிலா அப்படிங்கக்கூடிய நாவல் ஆனந்த விகடனில் வந்து அதற்கு பின் அது பரிசும் பெற்றது. அந்த காலகட்டத்தில் மாணவர் பக்கம் அப்படின்னு சொல்லி ஆனந்த விகடனில் இருந்தது. என்னுடைய இளங்கலை நிர்மலா கல்லூரி, அங்கிருந்து அப்படியே கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ். யாராவது கேட்டாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக மேட் இன் இந்தியா அப்படின்னு சொல்ற மாதிரி made in government arts college அப்படின்னு மீண்டும் மீண்டும் பெருமையோடும் கர்வத்தோடும் நிறைவோடும் சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு பெண்மணி நான். அந்த மாணவர் பக்கத்துல நிர்மலா கல்லூரியில எழுதிய அந்த கதை அப்பொழுதுதான் வந்திருந்தது. மு. மேத்தா அவர்களோடு கலந்துரையாடல் நிறைய நடந்த அந்த சம்பவம் எனக்கு நினைவில் இருக்கு. ஒரு கதை வந்த உடனே தொடர்ந்து எழுதி கொண்டே இரு அம்மா, நினைவில் எப்பொழுதுதான் இருக்கும் அப்படின்னு சொன்னது. கதை எழுதியது மட்டுமல்ல, கதைகளாக பல சம்பவங்கள் மனதுக்குள்ள கோர்வையாக வருது. மிகப்பெரிய சந்தோஷம். என் கணவரும் 1974லிருந்து 76 வரை முதுகலை ஆங்கில இலக்கியம் இங்கே படித்த நபர் தான். அப்பொழுது கண்டிப்பாக எங்களுக்கு தெரியாது, வாழ்க்கை எங்கள் இரண்டு பேரையும் சேர்த்து வைக்கும். முன்னாள் மாணவர் அமைப்பு எங்களை அழைக்கும் போது இரண்டு பேரும் தம்பதி சமேதர்களாக இங்கே வருவோம் என்று சத்தியமாக நினைத்தது கிடையாது. அவ்வளவு ஆனந்தமான ஒரு விஷயம். நெருப்பில் தூவிய விதை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாகரிகமாக நாசூக்காக ஒவ்வொருத்தரும் சொல்லி போனாங்க. அப்பொழுது இருந்த காலகட்டம் திரும்பி பார்க்கும் பொழுதெல்லாம் ஸ்ட்ரைக் வரக்கூடிய ஒரு கல்லூரி இது. வகுப்பில் உட்கார்ந்திருப்போம், திரும்புவதற்குள் ஒரு ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லுவாங்க. வகுப்பறைக்குள் எது வேண்டுமானாலும் வந்து விழலாம். பாதுகாப்பாக பேராசிரியர்கள் சொல்லக்கூடியது அப்படியே எல்லாரும் கலைஞ்சு போயிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முதுகலை பட்டத்தில் பங்கெடுக்கக்கூடிய யாரும் அந்த ஸ்ட்ரைக்குள்ள வந்தது கிடையாது. I still very vividly remember எங்களுடைய மூன்றாம் செமஸ்டர் இரண்டாம் நாள் ஸ்ட்ரைக் தொடங்கி indefinitely college was closed. Hall ticket வாங்குறதுக்காக வந்த ஞாபகம் மட்டும்தான் எனக்கு இருக்கு. அந்த ஹால் டிக்கெட்டுக்காக அந்த காலகட்டத்தில் ஆசிரியர் பெருமக்களின் வீடுகளுக்கு சென்று பாடம் படித்த அமைப்பும் எங்களுக்கு இருந்தது. வீட்டுக்கு அழைத்து பாடம் சொல்லிக் கொடுத்த அந்த அவ்வளவு பெரிய நபர்கள். இந்த மரங்களை எங்களுக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, புல்வெளிகள் ஞாபகம் கண்டிப்பாக இல்லை. அப்படி வந்து நின்று பார்த்து செல்லக்கூடிய பெண்களாக கண்டிப்பாக இருக்காது. இங்கே இருந்த ஒரு அழகான ஒரு சுவர், அதையெல்லாம் தட்டி எரிஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பெரும்பாலான மாணவர்களுடைய அட்டெண்டன்ஸ் எடுக்க வேண்டிய இடம் அதுவாக தான் இருக்கும். அந்த சுவர் மேல எல்லாரும் உட்கார்ந்துருப்பாங்க. தாண்டி போகும் பொழுது அவர்களை தாண்டி செல்வதும் அவர்கள் கூறும் வார்த்தைகளை தாங்கி செல்வதும் பெரிய சவால்களாக இருக்கும் எங்களுக்கு. அதை தாங்கி செல்வோம். எங்களுக்காக மட்டும் அந்த வார்த்தைகள் கிடையாது. அழகான விஷயம், ஒரு பியூசி படிக்கக்கூடிய மாணவராக இருந்தால் கூட முதுகலை படிக்கக்கூடிய பெண்ணை பற்றி அவர் தன்னுடைய காதலை தைரியமாக வெளிப்படுத்தலாம். ஒரு பெரிய பொருட்டாக யாரும் அதை எடுத்தது கிடையாது. ஆனா அப்படி சொன்ன நபர்கள் எல்லாம் இங்கே ஒரு தேர்தல் என்று ஒருவரும், தேர்தல் வரும்பொழுது அதே நபர் திரும்பி வந்து அக்கா ஓட்டு போடுங்க, அக்கா ஓட்டு போடுங்கன்னு கேட்ட ஒரு கல்லூரி இது.
மிக இயல்பாக மிக அழகாக இருந்த ஒரு சூழல். கல்லூரியை பற்றி யார் என்ன சொன்னாலும், இப்போ இருக்கக்கூடிய முதல்வர் ரொம்ப அழகா சொன்னாங்க, என்னை கல்லூரியாக நான் நினைத்துக் கொள்கிறேன், கல்லாக வந்த குழந்தைகளை எல்லாம் செதுக்கி செதுக்கி அரை புள்ளி கால் புள்ளி முக்கால் புள்ளியாக இருந்தவர்களை எல்லாம் பெரும் புள்ளிகளாக ஆக்கி நான் வெளியே அனுப்பினேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என்னுடைய அனுபவம், கல்லூரி கணிசமான அளவு கல்லாக இருந்த என்னை, மாணவனாக இருந்த என்னை செதுக்கிய பின்பு வெளியே அனுப்பிய பொழுது நான் போய் சேர்ந்த இடம் ஆசிரியராக பூசாக்கோ கலை அறிவியல் கல்லூரியில். அப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது, மாணவியாக இருந்த பொழுது செதுக்கியது போதாது என்று ஆசிரியரான பின்பு மாணவர்கள் என்னை செதுக்க ஆரம்பித்த சூழல் அது. இப்போ யாரோ யாரையோ செதுக்கிக் கொண்டே இருப்பார்கள். கல் செய்ய வேண்டிய ஒற்றை வேலை செதுக்கப்படும் பொழுது அதற்கு தயாராக நிற்பது மட்டும்தான். உளி விழுவது வலி என அழும் கற்கள் ஒரு நாளும் சிற்பமானது கிடையாது. ஆசிரியர்கள் செதுக்கி பின் மாணவர்கள் செதுக்கி அதற்கும் அதுவும் முடிந்த பின்பு பணி நிறைவு பெற்ற பின்பு மேடைக்கு வந்து செதுக்கப்பட்ட ஒரு நபராக உங்களது சிறப்பை பெற வேண்டிய சூழலுக்கு இறைவன் என்னை அனுப்பியிருக்கிறான். அதற்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். மேலே இருக்கக்கூடிய பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லணும். தூத்துக்குடியில இருந்த பொழுது நீங்கள் அழைத்தது ஞாபகம் இருக்கிறது. தூத்துக்குடி சுப்பையா வித்யாலயத்தில் உங்களது மகள் படிக்கும் பொழுது உங்களது மனைவியார் அந்த அமைப்புக்கு வந்திருந்தார். நான் பேசும்பொழுது கேட்பதற்காக வந்திருந்தார். போன்ல உங்ககிட்ட பேசி அந்த போனை என்கிட்ட கொடுத்த உடனே உங்ககிட்ட பேசின உடனே, மேடம் நீங்க கண்டிப்பா வரணும். அடுத்தது நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, அழகான ஒரு வரி, madam you are my teacher, என்ன நீங்க யூனிஃபார்ம்ல பாக்குறதுக்கு வாங்க மேடம் அப்படின்னு கூப்பிட்டீங்க. எனக்கு அவ்வளவு கர்வமாக இருந்தது. நான் இன்னைக்கு கூட அப்படிதான் உங்களை எதிர்பார்த்தேன். ஆனா you have come here, உங்களுடைய அஃபீஷியல் பொசிஷன்ல வரல, you have come here as an old student. அது அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. அப்பொழுது நான் சொன்னேன் கண்டிப்பாக ஒரு முறை வருகிறேன் அப்படின்னு. திருச்செந்தூர்ல இருக்கேன் மேடம் வாங்க அப்படின்னு சொன்னாரு. திருச்செந்தூருக்கு முருகனை பார்க்க வந்திருக்காட்டாலும் கண்டிப்பாக உங்களை பார்க்க நான் கண்டிப்பா வந்திருக்கணும். யூனிஃபார்ம்ல மாணவனை பார்க்கறதும் ஆண்டவனை நேர்ல பார்க்கறதும் எனக்கு என்னமோ ஒரே மாதிரி தான் தோணுது. ஏன்னா அண்ணாந்து மாணவனை பார்க்குற ஒரு அவ்வளவு அழகான சூழ்நிலை எல்லா ஆசிரியர்களுக்கும் கண்டிப்பாக வாய்க்காது. நீங்க யூனிஃபார்ம்ல இருக்கும் பொழுது ஒரு முறை உங்களை பார்க்கணும். அதெல்லாம் மிகப்பெரிய பாக்கியம். அவையத்து முந்தி இருப்ப செயல்ல ஏதோ அன்னையும் பிதாவையும் மட்டுமே வள்ளுவன் கணக்கில் எடுத்த ஆசிரியருக்கு ஒன்றுமே சொல்லல. அந்த வலி எனக்கு எப்பொழுதுமே உண்டு. கண்டிப்பாக அன்னையும் பிதாவும் பார்க்காத காட்சிகளை கூட ஒரு ஆசிரியரால் பார்க்க முடியும். இங்க வந்திருந்த அத்தனை ஆசிரியர்களும் மணியன் சார் பக்கத்துல உட்கார்ந்துருக்கும் பொழுது அதுதான் நினைச்சேன். குறிப்பாக எங்கள் துறையை சேர்ந்த மிக விசாலமான மனதுள்ள அத்தனை பெரிய ஆசிரியர்களுக்கும் நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம். வந்து பாடம் எடுக்கும் பொழுது பாடத்தை மட்டுமே எடுக்கல, எங்களுக்கு வாழ்க்கையும் சொல்லிக் கொடுத்த நபர்கள் இன்னைக்கும் எனக்கு.